முற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி பதம் தன் தருள்வாய் பன்னூலியோனே உதயே அருளும் உத்தமா போற்றி. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்கு எப்படி உள்ளது என்று நாம் காண உள்ளோம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு சூப்பரோ சூப்பர். அதாவது இதுவரை நீங்கள் கைகட்டி நின்றிருந்தவர்கள் இப்போது கொடிகட்டி பறக்கின்ற காலம் வந்துவிட்டது. உங்களுக்கு உயர்த்தி விடுவதற்காக இந்த ஆண்டு அற்புதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசிக்கு அற்புதமான ஒரு நிலையில் அமைகிறது. ஐடி துறையில் உள்ளவர்களுக்கும் தகவல் தொடர்பு உள்ளவர்களுக்கும் இன்டர்நெட் இதுபோல் துறை உள்ளவர்களுக்கும் அற்புதமான காலம். அடுத்தவர்களை வேணி மேலே ஏற விட்டு நீங்கள் ஏணிப்படியாக இருந்திருந்த நீங்கள் இப்போது நீங்கள் உச்சத்திலே போய் நிற்கப் போகின்றார்கள். அதாவது தொழிலும் சரி, கொடுக்கல் வாங்கலும் சரி, ஸ்டேஷ்னரி சொல்வார்களே, கல்வியாளர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஆண்டு. அதாவது எழுத்து சார்ந்த துறை உள்ளவர்களுக்கும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் துறை சார்ந்து உள்ளவர்களுக்கும் கணினி சம்பந்தப்பட்டவர்களுக்கும் இது நல்ல ஒரு போராட்டமான காலம் இருந்த மாதிரி பொற்காலமாக மாறப்போகிறது. உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. இதுவரை நீங்கள் நினைத்து நினைத்து அடுத்தவர்களுக்காக உதவி செய்து அவர்கள் பொருட்டு மகிழ்ந்து வந்த நீங்கள் இப்போது உங்களுக்கென்று உங்கள் காலிலே நிற்க வைக்கப் போகிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. நீங்கள் வெற்றி மேல் வெற்றி அடையப் போகின்றார்கள். அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கும் அரசாங்க துறையில் உள்ளவர்களுக்கும் இது நல்ல ஒரு அற்புதமான காலமாக அமையப் போகிறது. நீங்கள் அடுத்தவர்களுக்கு ப்ரமோஷன் வருமா என்று நீங்கள் அடுத்தவர்கள் ஐடியா கொடுத்திருந்த நீங்கள், ஏன்னா உங்கள் ராசி அதிபதி கணக்கன், அந்த ஐடியாவிலிருந்து வெற்றி பெற்று நீங்கள் இப்போது முன்னேறப் போகிறார். நீங்கள் ப்ரமோஷன் பெற்று நல்ல உயர் பதவி அடையப் போகின்ற காலம். அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கும் சரி, அரசியல் நல்ல ஒரு புகழ்பெற்ற ஒரு பதவி அடையப் போகின்றார்கள். புத்தம் புது வாகனம் வாங்கப் போகின்றார்கள். அதற்கு இந்த காலம் கனிந்து உள்ளது. கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கும் கான்ட்ராக்ட் துறையில் உள்ளவர்களுக்கும் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும் எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கும் பாடல் ஆசிரியர்களுக்கும் இதெல்லாம் ஒரு சூப்பரோ சூப்பர். இந்த ஆண்டு வெற்றி மேல் வெற்றி. உங்களை வாய்ப்பு தேடி வந்து உங்கள் கதவை தட்டப்போகிறார்கள். நீங்கள் அதற்கு நல்ல வழி காமிச்சு அதன் பொருட்டு உங்களை வாழ்க்கை தரத்தை உயரப்போதும் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையப் போகின்றார்கள். இதுவரை நீங்கள் கைகட்டி பதில் சொல்லியிருந்தாலும் இப்போது கொடி கட்டி வாழும் அளவுக்கு இந்த ஆண்டு சிறப்பான அமையப் போகிறது. மேலும் வெளிநாட்டிலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த பண வரவோ அல்லது உத்தியோகமாகவோ அல்லது ஏதோ ஒரு தகவல் எதிர்பார்த்தா அது நல்ல செய்தி வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு பண்ணும். பணம் பல வழியில் வரும். நீண்ட நாட்களாக கனவு பலிக்கப் போகிறது. வீடு கட்டி பாதியில் நின்றிருந்தால் அதை கட்டி கிரகப்பிரவேசம் செய்ய போகும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு.
அதே சமயம் நீண்ட நாளாக பெரிய ஷாப் அல்லது நீண்ட கல்வித்துறையோ ஏதோ ஒரு துறை சார்ந்திருந்தால் அதற்கு இப்போது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கப் போகின்ற ஆண்டாகவும் அமையப் போகின்றது. புதிய புதிய நண்பர்கள் மூலமாகவும் அல்லது கூட்டு தொழில் மூலம் நல்ல ஒரு ஆதாயத்தை பெறப் போகின்ற காலமாகவும் இந்த காலம் அமையப் போகிறது. மிதுன ராசி என்றாலே ராசி அதிபதி புதன். கணக்கு போட்டு அதன் போல் வெற்றி பெறப்போகின்ற காலம் வந்து விட்டது. நீண்ட நாள் உங்கள் கனவு ஏதோ ஒரு செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள் இல்லையா, அது நடக்கப் போகிறது. திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமணம் நடக்காத தம்பதி திருமணம் நடக்காதவர்கள் திருமணம் நல்லபடியாக கைகூடும். திருமணம் ஆகி புத்திர சந்தான பாக்கியம் எதிர்பார்த்த தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீண்ட நாள் கனவு நல்ல ஒரு முன்னேற்றத்தில் பலித்து அது கனவே நனவா என்று நீங்களே உங்களை சோதித்து பார்க்கின்ற அளவுக்கு ஒரு வழி பிறக்கப் போகிறது. கலைத்துறை உள்ளவர்களுக்கு நல்ல விருதுகள் கிடைக்கப் போகின்றது. நடிப்புத்துறை உள்ளவர்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பதவி அல்லது தமிழ்நாடு அரசு கூட கலைமாமணி விருதோ அல்லது நேஷனல் அளவில் கிடைக்கப் போகின்ற விருதோ தேசிய அளவிலோ நல்ல ஒரு பட்டம் பெறப்போகின்ற காலமாகவும் இந்த மிதுன ராசிக்கு அமைகிறது. ரியல் எஸ்டேட் துறையில் பூமி சம்பந்தமானவர்களுக்கு நல்ல ஒரு காலம் இது. நீங்கள் எதிர்பார்த்த பிளான் சக்சஸ் ஆக போகின்ற காலமாகவும் அமைந்து விட்டது. நீண்ட நாளாக நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி மேல் வெற்றி பெறப்போகிறது. அரசியல் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு பதவி தேடி வரப்போகிறது. நீண்ட நாளாக அடுத்தவர்களை வழிவிட்டு வந்த வழிவிட்டு வந்த நீங்கள் வெற்றி நடை போட்டு நீங்கள் பதவியில் அமரப்போகின்ற காலம் வந்து விட்டது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற நீண்ட நாளாக நினைத்து வந்தது அனைத்தும் இப்போது கிடைக்கப் போகிறது. புதிய வாகனம் வாங்கி அதில் பவனம் வர போகின்றீர்கள். நல்ல ஒரு ஆதாயமான ஆண்டாகவும் இந்த மிதுன ராசிக்கு அமைவதோடு மட்டுமல்ல, நீங்கள் நீண்ட நாள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்து அடுத்தவர்களுக்காக எண்ணி இருந்தார்கள். நீங்கள் இப்போது உங்களுக்கென்று உங்கள் சுய காலில் நிற்க வேண்டும் என்றும் தோன்றி உதயமாகிறது. உற்றார் உறவினர் உங்களுக்கு அன்பு பாராட்டி உங்களை உயர்த்தும் நிலைமைக்கு வந்துவிட்டார்கள். மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். புதனின் ஆதிக்கப்பட்ட நீங்கள் எதையும் திட்டம் போட்டு நீண்ட நாள் திட்டம் போட்டிருப்பீர்கள். அந்த திட்டத்தில் எப்படி கணக்கு காய் நவுத்த வேண்டும் என்று எண்ணியிருந்தார்கள். இப்போது நீங்கள் அதை பொருட்டு சரியாக கூறுவார்களே, அதாவது அடித்தால் கனி விழ வேண்டும் என்ற கட்டத்துக்கு வந்துவிட்டீர்கள். நிச்சயமாக நீங்கள் ஓங்கி அடிக்கின்ற காலம் வந்துவிட்டது. உங்களை சுற்றியுள்ள மறைமுக சூழ்ச்சிகளும் எதிர்ப்புகளும் தானாக விலகி ஓடிவிடும். நீங்கள் அடிக்கின்ற அடியில் அனைவரும் ஓடோடி விடுவார்கள். உடல் ஆரோக்கியம் தரும், பணம் பல வழியில் வரும், மகிழ்ச்சி, புதிய வாகனம் வாங்குவார்கள், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்ய போகிறீர்கள், திருமண நல்ல வாழ்க்கை அமையும், புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலை எதிர்பார்ப்பவர்கள் கிடைக்கும், அரசியல் பதவி கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு பொற்காலம். பணம் பல கோடி வருமா, பல வழியில் வருமா, வெளிநாட்டிலிருந்து வருமா என்பதை உங்களுக்கு இந்த ஆண்டு புரிய வைக்கப்படுகிறது. நீண்ட நாள் கனவு பலிக்கும் மிதுன ராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு யூடியூப் நேயர்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.